இது 40க்கு 40. மக்களவை தேர்தல் நடைபெறவுள்ள தமிழகம் புதுச்சேரியைச் சேர்ந்த 40 தொகுதிகளின் கள நிலவரங்களை விரிவாகவும் விசாலமாகவும் தரும் நிகழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போகும் தொகுதி தென் சென்னை. சென்னை மாநகரில் உள்ள 3 தொகுதிகளில் இது முக்கியத்துவம் பெறுவதற்கு காரணம் அதன் அபரிமிதமான வளர்ச்சி. அதிமுகவின் கையில் இருக்கும் இந்த தொகுதியின் முக்கியத்துவம் என்ன, இது எந்த கட்சியின் கோட்டை என இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
சென்னையை தேடி வரும் மக்களும் சென்னைக்குள்ளேயே இடம்பெயரும் மக்களும் அதிகம் குடியமர்வது தென் சென்னை தொகுதிக்குள்தான். வர்த்தக முக்கியத்துவம் வாய்ந்த தியாகராய நகர், மயிலாப்பூர், சைதாப்பேட்டை, விருகம்பாக்கம், வளர்ந்து வரும் வேளச்சேரி, தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் மையமான சோழிங்கநல்லூர் என 6 சட்டமன்ற தொகுதிகளும் தென் சென்னை மக்களவை தொகுதிக்குள்தான் வருகின்றன. கடந்த மக்களவை தேர்தலோடு ஒப்பிடும்போது இந்த தொகுதியில் தற்போது வாக்காளர்களின் எண்ணிக்கை 2,80,000 அதிகமாகியிருக்கிறது. பறக்கும் ரயில் கொண்ட தொகுதி, தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கான களம், சென்னைக்குள்ளிருந்து ஆக்கிரமிப்பாளர்கள் என அரசால் வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டும் கண்ணகி நகரையும் பெரும்பாக்கத்தையும் கொண்ட இடம், சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அடங்கிய தொகுதி என தென்சென்னையின் சிறப்புகளை கூறிக்கொண்டே செல்லலாம். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதி முதல் முதலாக காங்கிரசின் கைக்கு கிடைத்து பின்னால் திமுகவின் கோட்டையானது. பேரறிஞர் அண்ணாவையும் முரசொலி மாறனையும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்த பெருமை இந்த தொகுதிக்கு உண்டு. குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கட்ராமனும் நடிகை வைஜெயந்தி மாலாவும் இருமுறை நாடாளுமன்றத்தின் படியேறியது தென் சென்னையால்தான். திமுகவின் முன்னாள் அமைச்சர் TR Balu 4 முறை MP ஆன போதும் 2009ஆம் ஆண்டு அதிமுக இந்த தொகுதியை கைப்பற்றியது. கை நழுவி போயிருந்த தென்சென்னையை கடந்த தேர்தலில் மீண்டும் கைப்பற்ற அனுபவமிக்க TKS இளங்கோவனை திமுக களமிறக்கியிருந்தது. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் களமிறக்கப்பட்டவர் ஜெயவர்தன். அமைச்சர் ஜெயக்குமாரின் மகனான இவர் மருத்துவ படிப்பை முடித்த கையோடு 26வது வயதிலேயே தேர்தல் களம் கண்டார். பாரதிய ஜனதா சார்பில் இல கணேசனும் காங்கிரஸ் சார்பில் SV ரமணியும் களமிறக்கப்பட்டனர். தேர்தல் முடிவில் அதிமுக தனது தொகுதியை தக்க வைத்துக் கொண்டது. ஜெயவர்தன் 4,38,404 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். TKS Elangovan 3,01,779 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். இல கணேசனும் SV ரமணியும் முறையே மூன்றாம் நான்காம் இடத்தை பிடித்தனர்.
மேலும் மேலும் விரிவடைந்து வரும் பகுதிகளை உள்ளடக்கிய தென் சென்னை தொகுதியின் பிரதான பிரச்சினை பள்ளிக்கரணை சதுப்பு நில ஆக்கிரமிப்பும் பெருங்குடி குப்பை கிடங்கும் தான். இந்த பிரச்சனையின் தீவிரம் என்ன, அதற்கு உடனடி தீர்வு காண வேண்டியதன் அவசியம் என்ன என்பது பற்றி நமது செய்தியாளர் சிபிநந்தன் களத்திலிருந்து விளக்குகிறார்.
இந்த தென் சென்னையோட இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு காரணம் பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் ரொம்ப முதன்மையான விஷயம் ஒரு நிலம் இரையாக்கப்பட்டது தான். அந்த நிலம் சதுப்பு நிலம். அந்த இரையாக்கப்பட்ட சதுப்பு நிலத்துல தான் நான் இப்போ நின்றுட்டு இருக்கேன். பிரம்மாண்டமான இந்த தென் சென்னையோட வளர்ச்சிக்கு எப்படி இந்த சதுப்பு நிலம் இரையாயிருக்கு அப்படின்னா, இந்த சுட்டரிக்கக்கூடிய கோடை வெயில்லையும் இவ்வளவு ஈரப்பதம் இருக்கு பாருங்க. இந்த ஈரப்பதம் தான் இந்த சதுப்பு நிலத்தோட சிறப்பு. அப்படிப்பட்ட ஈரப்பதம் இருக்கக்கூடிய இந்த நிலம் சுத்தி ஆக்கிரமிப்புகளால் சீரழிக்கப்பட்டிருக்கு. குடியிருப்பு பகுதிகளோட எண்ணிக்கை ரொம்ப சொற்பந்தான். ஆனா குப்பை கிடங்கு, மலை போல ஒரு குப்பை கிடங்கு இருக்கு, பெருங்குடி குப்பை கிடங்கு. அந்த குப்பை கிடங்கோட ஆக்கிரமிப்பும் பல பிரம்மாண்டமான வணிக நிறுவனங்களோட ஆக்கிரமிப்பும் தான் இந்த சதுப்பு நிலத்தை இரையாக்க முதன்மையான காரணங்களா இருக்கு.
தென் சென்னையின் குப்பை தொட்டியாக அல்ல, சிறு சிறு குப்பை குன்றாய் காட்சியளிக்கிறது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். 1600 ஏக்கர் சதுப்பு நிலத்தில் 228 ஏக்கருக்கு எங்கு பார்த்தாலும் குப்பைகள்தான். குடியிருப்புகள் ஆக்கிரமித்து ஆங்காங்கே குட்டையாக சுருங்கி கிடக்கும் இந்த சதுப்பு நிலம் இன்னொரு புறத்தில் குப்பை கிடங்காகி நாள்தோறும் 2400 மெட்ரிக் டன் வரை குப்பைகள் கொட்டப்படும் இடமாக மாறிப்போனதால் சுற்றுச்சூழல் சீர்கேடுதான். 31 ஆண்டு காலமாக குப்பை கொட்டப்பட்டு வந்தாலும் சரியான திட்டமிடல் இல்லாததே இவ்வளவு குப்பைகள் தேங்கி போக காரணம் என்கிறார்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்.
நாட்டில் இந்த குப்பை கிடங்கை மாற்றுறது மட்டும் இல்லை, செக்ரிகேஷன் ஆஃப் the garbage அது ஒரு பெரிய விஷயம். செக்ரிகேஷன் ஆஃப் the garbage வந்து ப்ராப்பராக சென்னை கார்பரேஷன் செய்யல. ஏன்னா செக்ரிகேஷன் ஆஃப் the garbage செஞ்சிருந்தாங்கன்னா 30% குப்பை தான் இந்த குப்பை தொட்டிக்கே வந்திருக்கும். ஸோ அந்த 30% குப்பையும் நம்ம வந்து மின்சாரமாக மாற்றலாமா அல்லது எருவாக மாற்றலாமா, ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம்.
தற்போது தடுப்புச் சுவர்கள் கட்டியுள்ளதால் ஆங்காங்கே மூச்சை பிடித்துக் கொண்டு செல்லும் காட்சியையும் காண முடிகின்றது. மழை வெள்ள நீரை தேக்கி வைக்கும் சதுப்பு நிலம் மற்ற நிலத்தை விட 10 மடங்கு நீரை அதிகமாக தேக்கிக் கொள்ளும் தன்மை உடையது. ஆனால் குப்பை கிடங்கு மற்றும் கழிவுகளால் நிலத்தடி நீரே பயன்படுத்த முடியாத அளவுக்கு கெட்டுப் போயுள்ளது.
பெருங்குடி குப்பை கிடங்கு இருக்கிறதால இந்த தண்ணி பாலடைஞ்சிருக்கு. எதனாலனா பல கரிம வேதிப்பொருட்களின் மூலமாக மருத்துவ கழிவுகள் இந்த தண்ணியில கலந்துருக்கு.
இதுல மீத்தேன் வாயு கூட இருக்கு அப்படின்னு அண்ணா பல்கலைக்கழகத்தோட ஒரு ஆய்வின் முடிவுலையும் தெரிய வந்திருக்கு. இப்படிப்பட்ட கருப்பு நிறத்துல கரிம வேதிப்பொருட்கள் கலந்திருக்கக்கூடிய இந்த தண்ணிக்கு லீக் சைட் அப்படின்றாங்க. இந்த தண்ணி நிலத்துக்கு கீழ் போகும் பொழுது இந்த தண்ணியை தான் சுத்தி இருக்கக்கூடிய தென் சென்னை பகுதி மக்கள் குடிக்கிறாங்க.
இந்த நச்சுத்தன்மை வாய்ந்த நீரை பயன்படுத்தும் தென் சென்னை வாக்காளர்களில் ஒருவர்தான் இந்த தணிகாசலம். இவர் வீட்டில் மட்டுமல்ல, இந்த பகுதியில் உள்ள அத்தனை வீட்டிலுமே தண்ணீரின் நிறம் என்ன என்று கேட்டால் மஞ்சள் என்றுதான் சொல்வார்கள். ஆம், அவர்கள் வீட்டிற்கு வரும் நீரின் வண்ணம் அதுதான். அது குடிக்க மட்டுமல்ல, அன்றாட பயன்பாட்டிற்கே உகந்ததாக கூட இல்லை என்கிறார் தணிகாசலம்.
இந்த சரௌண்டிங் எல்லார் வீட்லையும் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதாவது வெல் வாட்டர் நம்ம யூஸ் பண்ண முடியாது. நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பாத்ரூம், அது சும்மா வாஷ் பண்ணுறதுக்கு அது மாதிரி தான் யூஸ் பண்ணுறோமே தவிர குளிக்கவோ துணி வாஷ் பண்ண அதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி அந்த மாதிரி எல்லோ கலராக இருக்கும்.
மத்திய அரசு திடக்கழிவு மேலாண்மை சட்டம் கொண்டு வந்து 3 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இந்த நகரங்களில் இந்த சட்டத்தை அமல்படுத்தாதது சென்னை மட்டும்தான் என வாக்காளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டால் குப்பைகள் குறையும், சதுப்பு நிலம் கொஞ்சமாவது உயிர் பெறும் என நம்பிக்கையோடு கூறுகிறார்கள். இது சதுப்பு நிலம் உயிர் பெறும் விஷயம் மட்டுமல்ல, தென் சென்னை தொகுதி உயிர் பெறும் விஷயமும் கூட.
தென்சென்னை தொகுதியில் தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அதில் மறு குடியமர்வு செய்யப்பட்ட குடிசை வாழ் மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் முக்கியமானவை. பெரிய அரசு மருத்துவமனைகள் இல்லாதது, மாநகருக்குள் இருக்கும் சுங்கச்சாவடிகள் என நீள்கின்றன பிரச்சனைகள். அதன் தீவிரம் என்ன என நமது செய்தியாளர் சிபிநந்தனின் ஒரு ஆய்வு பார்வை இதோ.
2015-16 சென்னையோட பெரு வெள்ளத்துக்கு பிறகு சென்னையோட மையப்பகுதியில் வசித்த 32,000 குடும்பங்கள் சென்னைக்கு வெளியில் அப்படியே கொண்டு வந்து குடியமர்த்தப்படுறாங்க. தென் சென்னையோட கடைசி நிலப்பரப்பாக இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் பகுதிகளில் அவங்க குடியமர்த்தப்படுறாங்க. பெரும்பாக்கம், கண்ணகி நகர், செம்மஞ்சேரி பகுதிகளில் 21,300 வீடுகள் அரசாங்கம் கட்டி கொடுக்குது. அந்த 21,000 வீடுகளில் 12,000 வீடுகளில் இப்போ குடும்பங்கள் குடியமர்த்தப்பட்டாங்க. ஒரு குடும்பத்துக்கு 3 வாக்காளர்கள் குறைந்தபட்சம் எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளில் மட்டும் 1 லட்சம் வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
சோழிங்கநல்லூரை சுற்றியுள்ள பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் பகுதிகளில் தீப்பெட்டி போல் கட்டப்பட்டுள்ள 220 சதுர அடி கொண்ட வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கும் இவர்கள் வேலைக்காக தினமும் 30 கிலோமீட்டர் பயணித்து மத்திய சென்னைக்கே வருகின்றனர்.
இங்கே பக்கத்தில் எந்த ஃபேக்ட்ரியுமே கிடையாது.
எந்த ஃபேக்ட்ரியும் கிடையாது. நான் தான் சொல்கிறேனே, டோட்டலாக நாங்கள் ஒரு ரூபா சம்பாதிக்கணும்னாலும் சிட்டிக்குள்ளே தான் போகணும். இங்கே சம்பாதிக்க இது வரைக்கும் நாங்கள் இங்கே வந்து சம்பாதிச்சதே கிடையாது, ஒரு ரூபா கூட சம்பாதிச்சதே கிடையாது. இந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் ஒரு கூலி வேலைக்கு போனால் கூட இங்கே வேலைக்கு போனது கிடையாது. யாரை போய் பிடிக்கிறது, யாருக்கிட்ட போய் வேலை கேட்கறது?
21,000 குடும்பங்களுக்கு ஒரே ஒரு ரேஷன் கடை, ஒரே ஒரு அரசு பள்ளி என எந்த வசதியும் இல்லை என்பது இங்கு வசிக்கும் மக்களின் ஆதங்கம். இலவச வீடு என அரசு கூறினாலும் உண்மையில் இந்த வீடு இலவசம் இல்லை என்கிறார்கள் இவர்கள்.
எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீன்னாங்க. வீட்டு வாடகை, வீட்டு வரி எல்லாமே ஃப்ரீன்னாங்க. இபி பில்லு எல்லாமே ஃப்ரீன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் 1 இயர் கழித்து எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே வந்து அது அதுக்கு தனித்தனின்னுட்டு எல்லாமே மெயின்டெனன்ஸ் சார்ஜ் 750, என்ன இபி பில்லுன்னு தனி அப்படின்னு பண்ணிட்டாங்க.
அடுத்தது சுங்கச்சாவடி பிரச்சினை. பெருநகர மாநகராட்சியாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக துரைப்பாக்கம், பெரும்பாக்கம் பகுதிகள் அனைத்தும் புறநகர் பகுதிகளே. ஆனால் நகரின் பிரம்மாண்ட வளர்ச்சியில் இந்த பகுதிகள் இன்று சென்னை மாநகரின் அங்கமாகிவிட்டன. ஆனாலும் துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர், சோழிங்கநல்லூர் பெரும்பாக்கம், தரமணி, சோழிங்கநல்லூர் என 3 சுங்கச்சாவடிகள் மக்களுக்கு எப்போதுமே அன்றாட செலவு வைக்கும் விஷயமாகவே இருக்கின்றன.
இப்போ நான் இங்கே இருக்கிற ரெசிடென்ட்டு, ரைட்டா? நான் டைடல் பார்க் போகணுன்னு வச்சுங்க, இந்த டோலில் வாங்கிட்டு அன்னெசரியாக டிக்கெட்டை வாங்கிட்டு நான் அந்த டோல் போகிற வரையும் வேஸ்ட் பண்ணணும். ஓகே, நான் போகும்போது ஒரு 27 ரூபா பே பண்ணணும், வரும்போது ஒரு 27 ரூபா பே பண்ணணும், 54 ரூபா. அப்போ நான் ஒரு மாதத்துக்கு நான் டெய்லி ஆஃபீஸ் போகிறேன்னு வச்சுங்க, I have to spend 1500 rupees.
இந்த சுங்கச்சாவடிகளை தவிர்த்து மாற்று வழியில் எந்த வாகனமும் செல்லக்கூடாது என்பதற்கு சில நூதன முறைகளும் கடைபிடிக்கப்படுகின்றன.
இதுபோல சுங்கச்சாவடிகள் சுங்க கட்டணம் செலுத்தி சுங்கச்சாவடியை கடந்து தான் வாகனங்கள் போகணும் அப்படிங்கிறதற்காகவே சாலையின் பல குறுக்கு வழிகளை தடுத்து இது போல மேடான பகுதியாக மாற்றி வச்சிருக்காங்க. இந்த பகுதியை கடந்து, அதாவது இந்த நெடுஞ்சாலையிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் இந்த பகுதியை கடந்து இதற்கு குறுக்கு வழியை பயன்படுத்தியும் OMR சாலையை போய் சேர முடியும். ஆனா இருசக்கர வாகனங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மேடான பகுதியை கடக்கும் பொழுது 3 சக்கர வாகனங்களும் 4 சக்கர வாகனங்களும் இந்த குறுக்கு வழியை பயன்படுத்த முடியாது. சுங்க கட்டணம் செலுத்தி சுங்கச்சாவடி வழியாக மட்டும்தான் அவங்க போய் சேர வேண்டிய அலுவலகத்திற்கு தினமும் பயணிக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு நிலை தான் தென் சென்னையில இருக்கு.
இவ்வளவு பெரிய தொகுதியில் சொல்லிக் கொள்ளும்படியான மிகப்பெரிய அரசு பொது மருத்துவமனை ஒன்று கூட இல்லாதது வியப்பான அவலங்களுள் ஒன்று. இருந்தும் இல்லாமல் இருப்பதற்கு சான்றாய் பூட்டியே கிடக்கிறது வேளச்சேரி ஆரம்ப சுகாதார நிலையம்.
94 2013 வரைக்கும் 1750 டெலிவரி ஆகிருக்குது. எல்லோருக்கும் 1700 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. யாருக்கும் ஒன்றுமே ஆகலை. திடீர்னு இன்ஃபார்ம் ஆட்சி மாறினோடனையும் அந்திரா நகரில் உள்ள ஒரு குறுகிய ரோட்டில் இந்த ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டாங்க.
வேளச்சேரி, சோழிங்கநல்லூரில் தனியார் மருத்துவமனைகள் பல இருந்தாலும் சாமானியர்கள் பலன் பெறும் வகையில் தரமான மருத்துவ சிகிச்சையை இலவசமாக வழங்கும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்பது இந்த தொகுதி மக்களின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது.
1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அடுத்த எம்பியை தேர்ந்தெடுக்க தென் சென்னை தொகுதி மக்கள் தயாராகிவிட்டனர். அவர்களின் எதிர்பார்ப்பு என்ன என்பதை அவர்களின் குரலிலேயே கேட்கலாம்.
போட்டு வந்தது இங்கே, அவங்க ஏதோ அமிச்சாங்க, 2-3 போட்டு தண்ணியில் நீந்தின்னு இருந்தோம். அள்ளி போட்டு எல்லாரும் தூக்கின்னு போய் கரை சேர்த்தாங்க. அது ஒரு நன்மை நடந்தது. எப்போ? 15வது வருஷம். அதுக்கப்புறம் எந்தவித ஒரு நன்மையும் நடக்கலை சார்.
அதிகமான வெள்ளம் வந்த போதும் சரி, உடனடியாக வந்து மக்களோடு மக்களாக கலந்திருந்து நிவாரணப் பணிகளில் முன்னின்று நடத்தி எல்லாருக்கும் நிவாரணப் பணிகளெல்லாம் வாங்கி வழங்கி மக்களுக்கு வந்து உதவி செய்திருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் மற்ற எந்த பிரச்சனையும் அந்த நகருடைய இந்த வெல்ஃபேர் அசோசியேஷனில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்கு முன்னணியில் இருந்திருக்கிறாரு. இது வரைக்கும் வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பொதுமக்களோடு இவ்வளோ தூரம் இறங்கி வந்து பழகினவர் எனக்கு தெரிந்த வரைக்கும் இவர் தான்.
கொடுத்தாங்க, எல்லாமே செய்கிறேன் நாங்கள். ஆனால் இது வரைக்கும் எதுவும் செய்யலை. எலெக்ஷனில் வர்றவங்களுக்கு தான் பொட்டி பொட்டியாக பணத்தை கொடுக்குறாங்களே யாரும் வந்து ஏழை மக்களுக்கு எந்த உதவியும் செஞ்சது கிடையாது. புரியுதுங்களா? இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் நம்ம பேச முடியாது. பொதுவான எந்த கட்சி வந்தாலும் யாரும் வந்து எதுவும் செய்யறது கிடையாது. செய்கிறேன்னு வார்த்தை தான் விட்றாங்களே கோசம் எந்த ஒரு வசதியும் செஞ்சவங்க கிடையாது. அதனால வந்து அடிமட்டத்தில் இருக்கிற ஜனங்க அடிமட்டத்தில் தான் இருக்குதுங்க, மேல் மட்டத்தில் இருக்கிற ஜனங்க மேல் மட்டத்தில் தான் இருக்குதுங்க.
எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன் நிற்கிறவங்க எம்எல்ஏ கூட ஓரளவுக்கு விசிபிலிட்டி தான். எம்பி என்ன பண்ணுறாருன்னு தெரியல. இவ்வளோ டெல்லி ரொம்ப தூரம்னால டெல்லியிலே ஸ்டே பண்ணி தான் நினைக்கிறேன்.
எம்பி எங்களை தேடி இங்கேயே வந்து பார்த்தாங்க. எங்கள் குறைய சொன்னோம். பஸ் வசதி கேட்டோம், எல்லாம் செஞ்சு கொடுத்துக்குறாங்க. லைட்டு வசதி கேட்டோம், செஞ்சு கொடுத்துக்குறாங்க. எல்லாமே செஞ்சு கொடுத்துக்குறாங்க. இது வரைக்கும் நடக்குது, எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இப்போ வந்து மெயினாக வந்து தண்ணீர் பிரச்சனை இந்த கோடையில் வரும். இந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இன்னும் முழுமையான செயல் திட்டம் வந்து இல்லை தென் சென்னையில். என்ன புரியுங்களா? அந்த தண்ணீர் பிரச்சனையை முழுமையாக தீர்க்கணும். ஏன்னா ட்ரைனேஜ் ப்ராப்ளமும் இன்னும் இருக்குது. மழைநீர் வடிகால் வாரியம் இன்னும் வந்து அது ஒன்றும் சரியாக ஆகலை. எப்போ பார்த்தா கோடை காலம் வந்தால் போடுவாங்க, குளிர்காலம் வந்தால் அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா அது வரைக்கும் நடக்கலை.
பாதி விஷயம் செஞ்சுருக்காங்க, பாதி விஷயம் அப்படியே விட்டுட்டாங்க. ரொம்ப முக்கியமானது வந்து காசு கொடுக்காம ஜெயிக்க பார்க்கணும். ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்து ஓட்டு போட்டு இப்படியே தான் மக்கள் வந்து இப்படி தான் வந்து டிஸ்டர்ப் ஆவாங்க.
இன்னும் கரண்ட் பில் தான் எல்லாருக்குமே 40,000 ரூபாய் கிட்டே வந்துருக்குது எம்டி வீட்டிலே. இது என்ன பண்ணணும்? இதுக்கு ஒரு மாதத்துக்கு இல்லை, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு வீடு குத்து. அதுக்குள்ளே எவ்வளோ யூனிட் போயிருக்குதான்னு சொல்ல மாட்டான்றாங்க. கரண்ட் பில் எழுதி குத்துடுறாங்க.
இந்த வேளச்சேரியை பொறுத்த வரைக்கும் இந்த MRTSங்கிறது ஒரு வரப்பிரசாதம்.
இந்த MRTS வந்ததுனால தான் இந்த ஏரியா இந்த அளவுக்கு பாப்புலர் ஆச்சு, இந்த அளவுக்கு மக்கள் தொகை பெருக்கம் வந்தது. எல்லாத்துக்குமே காரணம் இந்த MRTS. ஆனால் இந்த ப்ராஜெக்டும் 30 ஆண்டு காலமாக இன்னும் கிடப்பிலேயே இருக்குது. இது வந்து முடிவு பெறவில்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு மட்டும் முடியாததுனால இந்த ப்ராஜெக்டே கிட்டத்தட்ட 15 வருஷமாக அப்படியே வேளச்சேரியோடு அப்படியே நிற்குது.
தென்சென்னை தொகுதி எம்பியான ஜெயவர்தனின் நாடாளுமன்ற செயல்பாடு பற்றி தற்போது பார்க்கலாம்.
ஆரம்ப முதலே மக்களவைக்கு தவறாமல் சென்றுவிடும் பழக்கம் உள்ளவர் ஜெயவர்தன். மக்களவை நடந்த 331 நாட்களில் 278 நாட்கள் அவர் அவைக்கு சென்றுள்ளார். அதாவது அவரது வருகை பதிவு 88 விழுக்காடாக இருக்கிறது. விவாதங்களிலும் கேள்விகள் எழுப்புவதிலும் அவர் ஆர்வமுடன் பங்கேற்றுள்ளார். 63 விவாதங்களில் பங்கேற்று தனது கருத்துக்களை கூறியுள்ளார். 35 சிறப்பு கவன ஈர்ப்புகளையும் அவர் கொண்டு வந்துள்ளார். மொத்தம் 817 கேள்விகளையும் அவையில் கேட்டுள்ளார் ஜெயவர்தன். இந்த 5 ஆண்டுகளில் 12 கோடியே 50 லட்சம் ரூபாய் தொகுதி வளர்ச்சிப் பணிக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் 12 கோடியே 28 லட்சம் ரூபாயை பயன்படுத்தியுள்ளார் ஜெயவர்தன். அதேபோன்று இவரது காலத்தில் 171 பணிகள் பரிந்துரைக்கப்பட்டு அதில் 134 பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன.
தென்சென்னை தொகுதியில் கடந்த 5 வருடங்களில் நடந்த வளர்ச்சிப் பணிகள் பற்றியும் பள்ளிக்கரணை சதுப்பு நில மேம்பாடு, பெருங்குடி குப்பை கிடங்கு பிரச்சினை உள்ளிட்டவற்றில் ஒரு எம்பியாக எடுத்த நடவடிக்கைகள் பற்றியும் அந்த தொகுதியின் எம்பி ஜெயவர்தன் நம்மிடம் அளித்த நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
இப்போ நாடாளுமன்ற தொகுதியில் திடக்கழிவு மேலாண்மை மிகப்பெரிய பிரச்சனை. இதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து சுகாதாரத்துறை அமைச்சர் அவரிடத்திலும், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களிடத்திலும், நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்களிடத்திலும் முன்னால் இந்நாள் என்று அனைவரும் சந்தித்து ஒரு மிகப்பெரிய திட்டம் வகுக்கப்பட வேண்டும். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவரிடத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி, நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவரையும் தொடர்ந்து வலியுறுத்தி, அதன் காரணமாக 1300 கோடி ரூபாய்க்காக திடக்கழிவு மேலாண்மைக்கு ஒரு பிரத்யேக திட்டம் நாடாளுமன்ற தொகுதியில் உருவாக்கப்பட்டு, பெருங்குடி குப்பை கிடங்கை பொறுத்தவரையில் அந்த குப்பைகள் எல்லாம் காற்று மாசுபடாத வண்ணம் அதையெல்லாம் கழிவுகள் எல்லாம் மின்சாரம் தயாரிக்கின்ற வகையில் ஒரு திட்டம் வகுக்கப்பட்டு அந்த முதற்கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. நான் வெள்ளத்தடுப்பு பணிகள் நாடாளுமன்ற தொகுதியில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்ற தொகுதியில் குறிப்பாக சோழிங்கநல்லூர் விரிவாக்கப்பட்ட பகுதிகள் மழைநீர் வடிகால் எல்லாம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக மத்திய அமைச்சர் உள் விவகாரத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவரிடத்திலும் சரி, அதே போன்று நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவரிடத்திலும் சரி தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு அதன் காரணமாக 1300 கோடி ரூபாய்க்கு ஒரு பிரத்யேக மழைநீர் வடிகால் அமைக்கின்ற திட்டம் KFW மூலமாக பெறப்பட்டு அதன் வாயிலாக M1, M2, M3, M2 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்டு M1க்கு 250 கோடி ரூபாய், மொத்தமாக M1, M2, M3 1300 கோடி ரூபாய்க்கான திட்டம். அது செயல்படுத்தும் போது சென்னை விரிவாக்கப்பட்ட பகுதிகள், என்னுடைய நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்கள், வெள்ள தடுப்பு பணிகள் பொறுத்தவரையில் முடிவாக நிறைவடைந்து எந்த வெள்ள பாதிப்பும் ஏற்படாத ஒரு சூழ்நிலை. மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபாய் இப்போ கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. 5 கோடி ரூபாய் மூலமாக நம்ம பல்வேறு மேம்படுத்துகின்ற அந்த சதுப்பு நிலத்தை மேம்படுத்துகின்ற பல்வேறு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தி இருக்கின்றோம். தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக பல்வேறு திட்டங்கள் எல்லாம் எங்களை பொறுத்தவரையில், கழக அரசு பொறுத்தவரையில் அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இருக்கக்கூடிய குப்பை கிடங்கை அகற்றுவதற்கு ஏற்கனவே நான் சொன்னது போல 1200 கோடி ரூபாய்க்கான பிரத்யேக திட்டம் வகுக்கப்பட்டிருக்கின்றது. பள்ளிக்கரணையில் வந்து சேரடுகின்ற கழிவுகளை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிரத்யேக திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து நம்முடைய கழக அரசு பாராளுமன்றம் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் சுகாதாரத்துறை அமைச்சர், நம்முடைய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து ஒரு பெரிய திட்டம் வகுக்கப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கழக அரசு அதற்கான நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மத்திய கைலாசிலிருந்து சிறுசேரி வரை உயர்மட்ட பன்னடுக்கு கொண்ட மேம்பாலம் அமைக்கின்ற பணிகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தொடர்ந்து வலியுறுத்தி அதன் காரணமாக இப்போ விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணியில் இப்பொழுது ஈடுபட்டப்பட்டு அந்த பணி முடிவுகின்ற பொழுது அந்த ஐடி தொழிற்சாலைகளை பொறுத்தவரையில் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அதனால் ஏற்படுகின்ற போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மத்திய ரயில்வே அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இந்நாள் அமைச்சர் என்று அனைத்து அமைச்சர்களும் தொடர்ந்து சந்தித்து அதன் வாயிலாக மாம்பலம் டபுள் டிஸ்சார்ஜ் பிளாட்ஃபார்ம் அமைக்கப்பட்டு இருக்கின்றது. என் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மாம்பலம், கோடம்பாக்கம், சைதாப்பேட், அதே போன்று நாடாளுமன்ற தொகுதி தாண்டி இருக்கக்கூடிய சென்ட் தாமஸ் மவுண்ட், அதே போன்று நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இருக்கக்கூடிய கிண்டி, இதிலெல்லாம் டபுள் டிஸ்சார்ஜ் பிளாட்ஃபார்ம் அமைப்பதற்கு மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு இடத்திலும் பல்வேறு கட்டங்களில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. புரட்சித் தலைவர் நூற்றாண்டு விழாவிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தென்சென்னை தொகுதிக்கு ஒரு பல்நோக்கு புறநகர் மருத்துவமனை 33 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அமைக்கப்படும் என்பதை தெளிவாகவே தெரிவித்திருக்கின்றார். அந்த பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
40க்கு 40 நிகழ்ச்சியில் இன்று தென் சென்னை கள நிலவரங்களை பார்த்தோம். இனி அடுத்தடுத்த தொகுதிகளை நாளை பார்க்கலாம்.